சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாயனா என் அன்பு குழந்தையே இன்று உன் சாயப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி நீ என்னவென்று முழுமையாக கேட்கவில்லை என்றால் சாயப்பா இனி உன்னை தேடி வரமாட்டேன் ஏன் என்று நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது உன் சாய் அப்பாவின் வாக்கினை முழுமையாக கேட்டு என்னவென்று நீ நிச்சயமாக இன்றே நீ தெரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய வாழ்க்கை இத்தனை காலமும் உனக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கிறது என்று யோசித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை எப்பொழுதும் சில காலமாக உன் வாழ்க்கை நடக்கின்ற பல விஷயங்களை இந்த சாயப்பா என்னாலேயே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஒருவருக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது அதனை உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று தான் உன் சாயப்பா வந்துள்ளேன் யாரை உன்னுடைய இல்லத்தில் இனிமேல் நான் பார்க்கக்கூடாது என்று நினைத்தேனோ அவரை உன்னுடைய இல்லத்தில் இந்த சாய் நான் பார்த்துத்தான் என்னுடைய இத்தனை கோபத்திற்கும் காரணம் ஏ அன்பு குழந்தையே சூழ்ச்சிகள் ஆயிரம் உன்னை அழிக்க இவர்கள் போடுகின்ற திட்டங்கள் ஆயிரம் எப்பொழுதும் உன்னையே சுற்றி சுற்றி வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்ற இவர்கள் எத்தனை காலம்தான் இப்படியே இருந்து விட முடியும் என்றாவது ஒரு நாள் அவர்களுக்கான தண்டனை கிடைக்கத்தானே வேண்டும் அவர்களுக்கான அழிவு காலத்தை இந்த சாய் நானே தொடங்கி வைத்து விடலாம் என்று நினைத்து விட்டு இந்த நேரத்தில் தான் நான் என்னுடைய குழந்தையின் இல்லத்தில் அவர்களை மீண்டும் கண்டு அதை காண பொழுது இந்த சாய் எனக்கு அத்தனை கோபம் வந்துவிட்டது ஏன் அன்பு குழந்தையே தெரிந்து செய்கிறாயா தெரியாமல் செய்கிறாயா என்று எனக்கு தெரியவில்லை ஆனால் இவர்களால் உனக்கு ஒரு ஆபத்து வந்ததை நீ மறந்து விட்டாய் இனி வரப்போகின்ற ஆபத்தை உணராமல் நீ இவர்களோடு மீண்டும் சேர்ந்து பேசிக்கொண்டிருக்கின்றாய் யாருமே இங்கு யாரை பற்றியும் நல்ல விதமாக நினைப்பது கிடையாது மற்றவர்களின் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதை பற்றியெல்லாம் இவர்களுக்கு எந்த தேவையும் இல்லை என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்பது மட்டும்தான் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது தவிர அதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லலாம் என்பதை இவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது அப்படி இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது இதையெல்லாம் தடுத்து நிறுத்துகிறது என்பதனை சற்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் உனக்குள்ளேயே பல மாற்றங்கள் சில காலமாக ஏற்பட்டிருக்கிறது அதை உன்னால் உணர முடிகின்றதா முன்பெல்லாம் யார் உன்னிடத்தில் என்ன ஒரு உதவி என்று வந்து நின்றாலும் சற்றென்று உனக்கு இருக்கிறதே இல்லையோ அதை தூக்கி கொடுத்து விடுவாய் ஆனால் இப்போது எல்லாம் எதற்காக செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலைக்கு நீ வந்து விட்டாய் இதற்கு காரணம் என்ன தெரியுமா நாம் யாரோடு பழகுகின்றோம் யாரோடு எந்த விஷயத்தை பேசுகிறோம் என்பதை பொறுத்து அவர்களின் குணங்களை பொறுத்து தான் நமக்கு ஒவ்வொன்றும் தெரிய வரும் அடுத்தவர்களுடைய எண்ணங்கள் தான் உன்னுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க செய்யும் இவர்களோடு நீ எவ்வளவு பேசுகிறாய் என்பதனை பொறுத்து இவர்களோடு நீ எந்த அளவில் பேசி பழகுகிறாய் என்பதனை பொறுத்து அவர்களுடைய எண்ணங்களை உனக்குள் நீ உள்வாங்கிக் கொள்கிறாய் அதாவது நல்லவர்களோடு சேர்ந்தால் நல்லது நடக்கும் அதுபோல உன்னுடைய எண்ணங்களும் நல்ல எண்ணங்களாக மாறும் அதே நேரத்தில் தீயவர்களோடு சேர்ந்தாயானால் உன்னுடைய எண்ணங்களும் தீமையாகத்தானே தேடும் உனக்கும் மனதில் இருக்கின்ற இரக்கம் எல்லாம் காணாமல் போய்விடுகின்றது இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களை உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக இந்த சாய் கண்டித்த இவர்களுடைய செயல்கள் எல்லாம் எப்பொழுது உன் மீது பிரதிபலிக்கின்றது உன்னுடைய எண்ணங்களாக இந்த வாழ்க்கையில் இவையெல்லாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது என்ன நடந்தாலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நாம் ஆசைப்பட்டது போலவே நடத்திவிட வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை இத்தனை காலமும் எதற்காக நீ விருப்பப்பட்டாயோ எந்த ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த விஷயங்களை எல்லாம் அடைவதற்கு நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சியிலும் உன்னை பின்னோக்கி இழுத்து தான் இவர்கள் இப்பொழுது இவர்களோடு சேர்ந்து சேர்ந்து முடியுமே பல விஷயங்களில் தவறான வார்த்தைகளை பிரயோதிக்க தொடங்கி இருக்கின்றாய் என் அன்பு குழந்தையே இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் செவி கொடுத்து கேட்பதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் என்ன சொல்கின்றார்கள் அதையே தான் நீயும் உன் வாழ்க்கையாக நினைக்க தொடங்கிவிடுகின்றாய் இவர்கள் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே யாருமே சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்கின்ற எண்ணத்தை என் குழந்தை உனக்குள் நீ உள்வாங்கி விடாதே உன்னை சுற்று என்ன நடக்கின்றது உன்னை சுற்றி எந்த சூழ்நிலைகள் வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கும்போது உனக்கு சொல்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் இவரை நான் உன்னுடைய இல்லத்தில் பார்க்கக்கூடாது என்று நினைத்ததற்கு காரணமே இதுதானே உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் தீய எண்ணங்களாக மாற்றி கொண்டிருக்கின்றார்கள் நல்லதை சொல்லிக் கொடுக்காமல் கெட்ட விஷயங்களை உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக வெளிப்படுத்தாமல் உனக்குள் மிகுந்த வேதனைகளை கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் இவர்களின் பேச்சை நீ நம்புகிறாய் இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை உண்மை என்று நினைக்கிறாய் ஆனால் இவர்கள் மனதில் உண்மை இல்லை இவர்களின் நேர்மை இல்லை எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையை அளிப்பதையே இவர்களின் குறிக்கோளாக கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாம் எப்படியாவது உன் வாழ்க்கையில் சாதித்துவிட துடித்து கொண்டிருக்கிறார்கள் இவர்களின் எண்ணம் புரியாமல் என்னவோ நீ உனக்கு இவர்கள் நல்லது செய்கிறார்கள் என்று நினைத்துவிட்டு இவர்களிடத்தில் நல்லபடியாக இன்னமும் நீ பேசி பழகி கொண்டுத்தான் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் எப்பொழுதுமே உனக்கான நன்மைகளை இந்த வாழ்க்கையில் கொடுக்காமல் போய்விடுகின்றது உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் எல்லாம் வருகின்றது என்று யோசித்துக் கொண்டே என் குழந்தை நீ எந்த விஷயத்தை உன் கைவிட்டு விடாமல் உனக்காக நான் இருப்பது கொடுப்பது எல்லாம் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் சாயப்பா ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதை எதுவுமே நான் சற்றென்று மேலோட்டமாக உனக்கு சொல்லிவிடுவதில்லை யாரையும் அவ்வளவு எளிதில் உன் சாகியப்பா குறை சொல்வதும் கிடையாது யார் பக்கம் ஞாகம் இருக்கின்றது யார் பக்கம் தவறு இருக்கின்றது என்று தெரியாமல் யார் பேச்சையும் கேட்டு உன் சாகியப்பா எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடுவது கிடையாது இப்பொழுது உன்னை பற்றிய இடத்தில் வந்து ஒருவர் நீ நல்லவர் இல்லை நீ மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கிறாய் என்று சொல்கிறார்கள் என்றால் உடனடியாக அப்படியா என்று கேட்டுக்கொள்வேன் நீ தவிர சாயப்பா ஒருபோதும் அதைத்தான் முடிவு என்று சொல்லிவிட மாட்டேன் உன்னுடைய சூழ்நிலைகளை உணர்ந்து உன்னோடு பழகி எதனால் இப்படி ஒரு தவறு நடந்தது என்பதனை நான் தெரிந்து கொள்ளத்தான் முயற்சிகள் செய்வேன் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் அதனால்தான் உன் சாயப்பா ஆணித்தரமாக சொல்கின்றேன் இப்பொழுது உன் இல்லத்திற்கு வந்து சென்று கொண்டிருக்கின்ற இந்த பெண் நிச்சயமாக உன் இல்லத்திற்கு வருவதற்கு தகுதி இல்லாதவன் இவள் பல காலமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார் வேண்டுமென்றே பல பிரச்சனைகளை கொடுத்து உன்னை எப்படியாவது இந்த வாழ்க்கையிலிருந்து விரட்டி விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார் உன்னுடைய எண்ணங்களையும் செயல்களையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார் நான் ஒருமுறை இவள் உனக்கு செய்த ஒரு மிகப்பெரிய துரோகத்தை நினைத்து இன்னமும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றேன் இப்படி ஒரு துரோகத்தை இவரால் மட்டுமே செய்ய முடியும் இப்படி ஒரு துரோகத்தை இவளால் மட்டுமே உனக்கு கொடுக்க முடியும் எந்த காலத்திலும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து ஒருபோதும் நீ வேதனைப்பட்டு நின்று இருக்கக்கூடாது உனக்கு வருகின்ற கஷ்டங்களும் உனக்கு வருகின்ற சோதனைகளும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்துகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென நான் கொடுக்கின்ற சில விஷயங்கள் இவர்களால் உன்னை வந்து சேராமலேயே போய்விடுகின்றது அது எப்படி தெரியுமா என் குழந்தையின் நல்ல நிலையில் இருக்கும்பொழுது நல்ல எண்ணங்களை உனக்குள் வைத்திருக்கும்பொழுது இந்த சாய் ஒரு சில விஷயங்களை உன்னை கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கும்போது அந்த நேரத்தில் இவர்களோடு மீண்டும் பேசுகிறாய் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை உண்மை என்று நம்புகிறாய் நீயும் இவர்களோடு சேர்ந்து மற்றவர்களை பற்றி புறம் பேசுகிறாய் இப்படியெல்லாம் பேசும்பொழுது அந்த இடத்தில் நான் தருகின்ற நல்ல விஷயம் உன்னை வந்து எப்படி சேரும் என் குழந்தையே சொல்வாய் அப்பா வெறுப்பாக நான் அப்படியெல்லாம் எதுவும் செய்யவில்லை நான் அப்படியெல்லாம் எதையும் நடத்தவில்லை நான் எதுவுமே இது போன்று நினைக்கவில்லை என்று நீ சொல்லலாம் ஆனால் என் குழந்தை நீ சொல்கின்ற வார்த்தைகள் அத்தனையும் உண்மையாகவே இருந்தாலும் இத்தனை நாளும் என் குழந்தை நீ சொல்லிவிட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நான் உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று யோசிக்க வேண்டும் சற்றென்று எந்த ஒரு முடிவுகளையும் இந்த வாழ்க்கையில் எடுக்க எடுத்துவிடக்கூடாது உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அப்பாவிடமிருந்து இப்படி ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்துரைக்கிறேன் என்றால் எங்கே தவறு இருக்கிறது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்பாவிடமிருந்து உனக்கு நல்லதை நடத்தும்போது இந்த மனிதர்களினுடைய கெட்ட எண்ணங்களினால் அது உனக்கு கிடைக்காமல் போகிறது என்று தான் உன் சாயப்பாவிற்கு வருத்தமாக இருக்கின்றது இனிமேலாவது இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து உனக்கு கிடைக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராக இருக்கிறாயா என்று ஒரு முறை சிந்தித்து சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல மாற்றங்கள் வந்துவிடும் சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையின் எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை வந்து சேர்வதற்கான கால நேரம் கூடி வந்துவிடும் இது போன்ற நேரங்கள் கூடி வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து வேண்டும் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்